ஔியான தேவனே, என்னை தேடி வந்தீர். உமக்கு என்ன நான் கொடுப்பேன்? என்னை என்றும் நான் கொடுப்பேன். உமக்கு என்ன நான் கொடுப்பேன்? என்னை என்றும் நான் கொடுப்பேன். உமது பிரியம் உமது மகிமை இன்று என்னை சூழ்ந்தது. உமதன்பு வா மகனே என்றது. ஜீவ வசனம் ஒளியின் பாதை இன்று என் கண் அறிந்தது. உம்மை என் மனம் ஏற்றது. ஏற்ற மனமோ உமக்கு எதிராய் செயல்படாமல் பார்த்து கொள்ளும். செயல்பட்டால் சாத்தான் கிரியை அக்கினியால் சுட்டெரியும். நன்றி இயேசப்பா, நன்றி, உம் ஒருவருக்கே நன்றி. தேவ ஒளியே ஜீவநதியே என்னுள் வந்ததற்காய் நன்றி. இரவும் பகலும் விழித்து ஜெபித்த போது பதில் கொடுத்தீர், நன்றி. ஔியான தேவனே, என்னை தேடி வந்தீர். உமக்கு என்ன நான் கொடுப்பேன்? என்னை என்றும் நான் கொடுப்பேன். உமக்கு என்ன நான் கொடுப்பேன்? என்னை என்றும் நான் கொடுப்பேன். ஒளி ரூபமாய் வந்த தேவனை நான் பார்த்து ரசித்திடவா? வந்த அழகை தந்த வார்த்தையால் ஒரு கவிதையை எழுதிடவா?